அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் உலகில் நடக்கும் சில சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி எளிமையாக பேசப் போகிறோம். கர்நாடகாவில் உள்ள ஹாசன் மாவட்டத்தில் கடந்த 40 நாட்களில் சுமார் 23 பேர் மாரடைப்பால் இறந்து போயிருக்கிறார்கள். இதில் வருத்தமான விஷயம் என்னவென்றால், இறந்தவர்களில் பலர் 40 வயதுக்கு குறைவான இளைஞர்கள். இது ஏன் நடக்கிறது என்று விசாரிக்க கர்நாடக முதலமைச்சர் ஒரு நிபுணர் குழுவை அமைத்துள்ளார். இந்த குழு 10 நாட்களில் தனது அறிக்கையை சமர்ப்பிக்கும். இந்த இறப்புகளுக்கு கோவிட் தடுப்பூசி காரணமாக இருக்கலாம் என்று முதலமைச்சர் ஒரு கருத்தை சொன்னார். ஆனால் இது மக்களை தவறாக வழிநடத்தும் என்று எதிர்க்கட்சியினரும் சில மருத்துவ நிபுணர்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர். கோவிட் தடுப்பூசிக்கும் திடீர் மாரடைப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று இந்திய அரசின் சுகாதார அமைச்சகம் இரண்டு பெரிய ஆய்வுகளை மேற்கோள் காட்டி கூறியுள்ளது. பரம்பரை நோய்கள், தவறான வாழ்க்கை முறை மற்றும் கோவிட் நோயின் முந்தைய பாதிப்பு போன்றவையே மாரடைப்புக்கு முக்கிய காரணங்கள் என்று அந்த ஆய்வுகள் கூறுகின்றன. தடுப்பூசி இறப்பை குறைக்குமே தவிர அதிகரிக்காது என்றும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். எனவே நிபுணர் குழுவின் அறிக்கை வரும் வரை மக்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என்றும் தடுப்பூசி மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். பொதுவாகவே நமது இதயம் ஆரோக்கியமாக இருக்க நல்ல உணவு, தினமும் உடற்பயிற்சி மற்றும் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது மிகவும் முக்கியம். அடுத்து ஒரு விண்வெளிச் செய்தி. பூமியில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே மிகப்பெரிய செவ்வாய் கிரகத்தின் பாறை ஒன்று நியூயார்க்கில் ஏலம் விடப்பட உள்ளது. இந்த பாறை சுமார் 24 கிலோகிராம் எடை கொண்டது. இது ஆப்பிரிக்காவில் உள்ள சஹாரா பாலைவனத்தில் கடந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. பல காலங்களுக்கு முன்பு ஒரு பெரிய விண்கல் செவ்வாய் கிரகத்தின் மீது பயங்கரமாக மோதியபோது அதிலிருந்து தெரித்த ஒரு துண்டுதான் இந்த பாறை. அது விண்வெளியில் பல காலம் பயணம் செய்து கடைசியாக பூமியில் வந்து விழுந்துள்ளது. செவ்வாய் கிரகத்திலிருந்து வரும் பாறைகள் கிடைப்பது மிகவும் அரிதான ஒன்று. இதுவரை கிடைத்திருக்கும் மொத்த செவ்வாய் கிரக பாறைகளின் அளவில் இந்த பாறை மட்டும் சுமார் 6% அதிகமாகும். அதனால் இது கோடிக்கணக்கான ரூபாய்க்கு ஏலம் போகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விண்வெளியிலிருந்து பூமிக்கு வந்து விழும் இது போன்ற கற்களை நாம் விண்கற்கள் என்று சொல்வோம். அதில் செவ்வாய் கிரகத்தில் இருந்து வருவது மிகவும் அரிதானதும் விசேஷமானதும் ஆகும். விஞ்ஞானிகள் நமது சூரிய குடும்பத்திற்கு வெளியே இருந்து வந்த ஒரு புதிய பொருளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது மூன்றாவது முறையாக இப்படி ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு 3I Atlas என்று பெயரிட்டுள்ளனர். இது ஒரு பெரிய வால் நட்சத்திரம். இது சுமார் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. இதன் வேகம் மிகவும் அதிகமாக இருப்பதால் இது நமது சூரியனின் ஈர்ப்பு விசையிலிருந்து தப்பித்து மீண்டும் ஆழமான விண்வெளிக்கே திரும்பிச் சென்றுவிடும்.
இது பூமியை தாக்காது என்பதால் எந்த ஆபத்தும் இல்லை. இந்த வால் நட்சத்திரம் சூரியனுக்கு அருகில் வருவதற்கு முன்பே கண்டுபிடிக்கப்பட்டதால் விஞ்ஞானிகளுக்கு இதை ஆராய்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதன் மூலம் வேறு நட்சத்திரங்களைச் சுற்றி இருக்கும் பொருட்கள் எப்படி இருக்கும், அதன் தன்மை என்ன என்பதை பற்றி அவர்களால் தெரிந்து கொள்ள முடியும். சூரியனையும் அதைச் சுற்றி வரும் கோள்களையும் சேர்த்துதான் நாம் சூரிய குடும்பம் என்கிறோம். இந்த சூரிய குடும்பத்திற்கு வெளியே இருந்து வரும் விருந்தினர்களை பற்றி ஆராய்வது எப்போதும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நமது பூமி இப்போது முன்பை விட கொஞ்சம் வேகமாகச் சுற்றத் தொடங்கியுள்ளது. இதனால் நாட்கள் சில மில்லி வினாடிகள் குறைவாக இருக்கின்றன. ஒரு மில்லி வினாடி என்பது ஒரு நொடியில் ஆயிரத்தில் ஒரு பங்கு. சமீபத்தில் பூமி மிக வேகமாகச் சுற்றியதால் வரலாற்றிலேயே மிக குறுகிய நாள் பதிவானது. பூமி ஏன் இப்படி வேகமாகச் சுற்றுகிறது என்பதற்கான சரியான காரணம் விஞ்ஞானிகளுக்கு இன்னும் தெரியவில்லை. பூமியின் உள்ளே இருக்கும் திரவ பகுதியில் ஏற்படும் மாற்றங்கள், கடல் நீரோட்டங்கள் அல்லது பலமான காற்று ஆகியவை காரணமாக இருக்கலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இந்த நேர மாற்றம் மிகவும் சிறியதாக இருந்தாலும் GPS போன்ற தொழில்நுட்பங்களுக்கும் தகவல் தொடர்புக்கும் துல்லியமான நேரம் தேவை. இதேபோல் பூமி வேகமாகச் சுற்றிக்கொண்டே இருந்தால் எதிர்காலத்தில் நமது கடிகாரங்களிலிருந்து ஒரு வினாடியை கழிக்க வேண்டிய நிலை வரலாம். இதை நெகட்டிவ் லீப் செகண்ட் என்று சொல்வார்கள். அடுத்து பழங்காலத்தை பற்றிய ஒரு கண்டுபிடிப்பு. சுமார் 4500 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தில் பிரமிடுகள் கட்டப்பட்ட காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனின் முழுமையான மரபணுவை விஞ்ஞானிகள் முதன்முறையாக வரிசைப்படுத்தியுள்ளனர். மரபணு என்பது நமது உடலில் உள்ள ஒரு நூல் போன்ற அமைப்பு. அது நமது தோற்றம், பரம்பரை போன்ற பல தகவல்களை கொண்டிருக்கும். இந்த மனிதன் ஒரு மண்பாண்டம் செய்பவர் என்றும் அவருக்கு மூட்டு வலி இருந்ததாகவும் ஆய்வில் தெரியவந்துள்ளது. அவருடைய பரம்பரையில் பெரும்பாலானவர்கள் வட ஆப்பிரிக்காவைச் சேர்ந்தவர்கள். ஆனால் 1000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் உள்ள மெசபடோமியா போன்ற பகுதிகளுடன் அவருக்கு மரபணு தொடர்பு இருந்ததும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது அந்த காலத்தில் மக்கள் எவ்வளவு தூரம் பயணம் செய்தார்கள், வெவ்வேறு கலாச்சாரங்கள் எப்படி கலந்தன என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தொலைந்து போன பழங்கால பாபிலோனின் ஒரு புகழ்பெற்ற பாடலை விஞ்ஞானிகள் மீண்டும் உருவாக்கியுள்ளனர். களிமண் பலகைகளில் உடைந்த துண்டுகளாக இருந்த எழுத்துக்களை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒன்று சேர்த்து இந்த பாடலை உருவாக்கியுள்ளனர். இது ஒரு காலத்தில் உலகின் மிகப்பெரிய நகரமாக இருந்த பாபிலோனை பற்றியும் அங்குள்ள மக்களின் வாழ்க்கையை பற்றியும் நமக்கு சொல்கிறது. கடைசியாக சீனாவில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஆண்டுகள் பழமையான ஒரு முழுமையான மண்டையோடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இது டெனிசோவன்கள் என்ற மர்மமான பழங்கால மனிதர்களைப் பற்றி நமக்கு நிறைய தகவல்களை தருகிறது. டெனிசோவன்கள் என்பவர்கள் நமது மூதாதையர்களின் ஒரு கிளை இனத்தவர். இதுவரை அவர்களின் மரபணுவை வைத்து மட்டுமே அவர்களைப் பற்றி நமக்கு தெரிந்திருந்தது. இப்போதுதான் முதன்முறையாக அவர்களின் முகம் மற்றும் தலை எப்படி இருந்தது என்று நமக்கு தெரிகிறது. இந்த டெனிசோவன்களும் நியாண்டர்தால்களும் ஒரே மூதாதையரை கொண்டவர்கள். அவர்கள் நமது இனமான ஹோமோ சேபியன்ஸிலிருந்து வேறுபட்டவர்கள். இந்த கண்டுபிடிப்பு மனிதனின் பரிணாம வளர்ச்சி நாம் நினைத்ததை விட மிகவும் சிக்கலானது என்பதை காட்டுகிறது. நமக்கு முன் பூமியில் வேறு பல மனித இனங்களும் வாழ்ந்திருக்கின்றன என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.